தமிழ்நாட்டு மக்களால் அன்போடு அழைக்கும் கேப்டன் என்ற ஒரு ஆளுமை இன்று நம்மோடு இல்லை என்றாலும் அவருடைய அரசியல் பணிகள் மக்கள் நலப்பணி அவருடைய அர்ப்பணிப்பு அனைத்தும் தமிழ்நாட்டு மக்கள் மனதில் என்றென்றும் நினைவு அலைகளாக நிறைந்திருக்கின்றன ஒரு தூய்மையான மனிதர் அரசியலில் எப்படி இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் ஒரு வழிகாட்டியாக இருப்பவர் நான் இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது அவருடைய பக்கத்தில் உட்கார்ந்து அவருடைய பல அரசியல் நால்வேஜ் என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்தில் அவருடைய திறமை அவருடைய சாதுரியம் அவருடைய அர்ப்பணிப்பு அவருடைய அன்பான ஒரு பண்பு அனைத்தையும் அவருடன் நான் பெற்றிருக்கிறேன் அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவரை தமிழ்நாடு எழுந்திருக்கிறது ஆகவே தமிழ்நாட்டு மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்த கேப்டன் அவருடைய கட்சி இன்று தமிழ்நாட்டு மக்களுக்காக அருமை அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை தொடர்ந்து பணியாற்றி வருகிறார் அவருடைய இளவர்களும் அதை தொடர்ந்து பணியாற்றி வருகிறார்கள் அவருடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள் என்றென்றும் தமிழ்நாட்டு மக்களுடைய மனதில் கேப்டன் விஜயகாந்த் என்பவரை அகற்ற முடியாது அவர் நடிகராக இருக்கும் பொழுதும் சரி கதாநாயகனாக இருக்கும் பொழுதும் சரி அரசியலுக்கு வரும்பொழுதும் சரி மக்களை சார்ந்திருந்தார் எல்லோரும் எளிதாக அவரை நாட முடியும் சந்திக்க முடியும் மக்களோடு மக்களாக களத்தில் இறப்பார் ஏதாவது போராட்டம் என்றால் வேட்டியை மடித்துக்கொண்டு கொண்டு மக்களோடு சென்று விடுவார் பார்க்க முடியாத ஒரு நடிகராகவோ பழக முடியாத ஒரு கதாநாயகனாகவோ அவர் இருந்ததில்லை அப்படிப்பட்ட ஒரு பண்பாளரை தமிழ்நாடு எழுந்திருக்கிறது அவருடைய நினைவேந்தலில் கலந்து கொண்டு அவருக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மலர் அஞ்சலியை செலுத்தியிருக்கிறோம் இல்ல அவர்களுக்கு கேப்டன் எதை விரும்பினாரோ தமிழ்நாட்டு மக்கள் மீது கேப்டனுக்கு ஒரு மிகப்பெரிய அன்பும் பண்பும் பிணைப்பும் உள்ளது அப்படிப்பட்டவர் என்ன முடிவு எடுப்பாரோ அந்த முடிவு எடுக்க வேண்டும் மதவாதத்திற்கு ஒருபோதும் கேப்டன் துணை போனதில்லை அவருடைய அரசியல் வாழ்க்கையில் மதவாதத்திற்கு எதிராகத்தான் குரல் கொடுத்தார் எல்லோரும் எம்மதமும் சம்மதம் என்றார் அவர் திரைப்படத்தில் பார்த்தால் அவர் இஸ்லாமியராக நடித்திருக்கிறார் கிறிஸ்தவராக நடித்திருக்கிறார் ஆகவே அவருக்கென்று இந்த சாதி அந்த மதம் என்பதில்லை எல்லோருக்குமான ஒரு கதாநாயகனாக நாங்கள் இருந்திருக்கிறார் அந்த அடிப்படையில் அவர்கள் முடிவெடுப்பார்கள் என்று முழுமையாக நான் நம்புகிறேன் ஆகவே அவருடைய பயணம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நான் அதுக்குள்ள ஏன் போறீக்கேன் அது அரசியலாக்க விரும்பல கேப்டனுடைய பண்பை சொன்னேன் யாரா பார்க்கணும்னா போய் பார்க்க முடியும் தொண்டர்கள் வந்தா எளிதான் போய் அவர் அணுகலாம் பார்க்கலாம் கைப்பிடிச்சு பேசுவார் கட்டிப்பிடிப்பாரு அரவணைப்பாரு அரவணிப்பாரு மக்களோட மக்களா இருப்பாரு பண்பை சொல்றேன் நான் வேற யாரையும் போயிட்டு ஒப்பிட்டு நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை ஒரு நல்ல காரியங்கள் ஒரு ஒரு மனிதர் ஒரு கதாநாயகன் எப்படி இருந்தார்னு அவருடைய பெருமையை சொல்றோம் இந்த நேரத்தில் போய் சிறுமைகள்லாம் பேசி நாம நம்மளை குறைச்சிக்க வேண்டாம் ஒரு ஆற்றல் மிக்கவர் மக்களை நேசிக்கக்கூடியவர் அவர் ஒரு கதா மதுரையிலேருந்து புறப்பட்டார்னா ஒரு மணி நேரம் அவர் மதுரை ஏர்போர்ட்லருந்து கிடக்கிறதுக்கு ஆமாம்னாங்க அவ்வளோ பாப்புலரான ஹீரோ மக்களோட மக்களாக இருந்தது அதை சொல்ல வரேன் தேங்க் யூ